ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். கன்னி நன்மா மதில் புடை சூழ் கணபுரத்து என் காகுத்தன் தன்னடி மேல் தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை கொல்லவிலும் வேல்வலவன் குடை குல சேகரன் சொன்ன பன்னிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பத்தர்களே. ராமபிரான் விஷயமாக கோசலையார் தாலாட்டுகையில் சொன்ன பாசுரங்களை உட்கொண்டு கொலை தொழில் புரிகின்ற வேலாயுதத்தை செலுத்த வல்லவரும் குடையை உடையவருமான குலசேகராழ்வார் அழிவில்லாத சிறந்த அழகிய மதில்கள் நாற்புறமும் சூழப்பெற்ற திரு கண்ணபுரத்திலே அருளிச் செய்த தமிழ் பாமாலை ஆகிற இப்பத்து பாசுரங்களையும் பாட வல்லவர்கள் பாங்கமைந்த பக்திமான்களாக பெறுவர்.